Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டென்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பொதுவாகவே முடி உதிர்ற பிரச்சனை இருக்குல்ல, அதனால பெண்கள் எல்லாருமே சிரமப்படுறது உண்டு. முடி உதிர்வை குறைக்கிறதுக்கும் முடியை நீளமாக வளர்றதுக்கும் நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டே தான் வர்றோம். நல்ல காஸ்ட்லியான ஷாம்பு, ஆயில் இதெல்லாம் பயன்படுத்தி முடி உதிர்வை தடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியிலையும் ஈடுபடுறோம். அதுக்கு பதிலாக நான் சொல்கிற இந்த பொருளை நீங்கள் சாப்பிட்டாலே போதும், எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் முடி உதிர்வதையும் தடுக்கலாம், முடியை காடு போலவும் வளர்க்க முடியும். அது என்ன பொருள் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடி உதிர்வை தடுத்து காடு போல் வளர வைக்கக்கூடிய இதை எப்படி செய்யறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பசுவோட நெய், ஒரு ஸ்பூன் கல்கண்டு, ஒரு ஸ்பூன் நெல்லிக்காயோட தூள். அதாவது நெல்லிக்காய் பொடி இருக்குல்ல, அது பெரிய நெல்லிக்காயோட பொடியை நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு வாங்கிக்கோங்க. பசு நெய் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிடைக்காத பட்சத்தில் கடைகளில் கிடைக்கக்கூடிய நெய்யை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அதோடையே ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் தூளையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கற்கண்டு கடித்து சாப்பிட பிடிக்கும்னா அப்படியே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கற்கண்டு டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் தூள் பண்ணி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது மூணையும் நல்லா லேகியம் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு காலையிலேயே வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு முடி உதிர்றது குறைஞ்சி முடி காடு போல் வளர ஆரம்பிக்கும். 30 டேஸ்லேயே இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த லேகியத்தை சாப்பிட்ட 1 டே அப்படி இல்லைன்னா 1 வீக்கில் நல்ல ரிசல்ட் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம எந்த ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்டுமே இதில் யூஸ் பண்ணல. கெமிக்கல் இன்க்ரீடியன்ட் வச்சு செய்கிற டேப்லெட்ஸு இதெல்லாம் சாப்பிட்றப்ப ரிசல்ட் உடனே தெரியும். ஆனால் Hair growth வந்து பெர்மனண்ட்டாக இருக்காது. இந்த 3 இன்க்ரீடியண்ட்டுமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால ரிசல்ட் தெரியறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 30 டேஸ் எடுத்துக்கும். 30 டேஸ் கழித்து முடி உதிர்றது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகி முடி நல்லா காடு போல் வளர ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து ஹேர் க்ரோத்தும் பெர்மனண்ட்டாக இருக்க ஆரம்பிக்கும். உங்களோட முடி உதிர்வு குறையிற வரைக்கும் இந்த லேகியத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க. உங்களுக்கு இதோட டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெய்லி கூட இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இந்த ஹேர் க்ரோத்துக்கு தேவையான இந்த 3 பொருட்களும் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை கட்டாயமாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்ப்பீங்க. வாங்க டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நமது உடம்புல பித்தம் அதிகமாக இருந்தால் கூட முடி உதிர்வு ஏற்படும். இந்த 3 பொருட்களையும், அதாவது நெய், பெரிய நெல்லிக்காயோட பொடி, கல்கண்டு, இது மூணையும் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப அது ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னு பார்த்தோன்னா, நெல்லிக்காய் பொடியில் இருக்கக்கூடிய விட்டமின் சியும் அமினோ அமிலங்களும் முடியை நல்லா வலுப்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபாலை சீக்கிரமாகவே தடுத்துரும்.
அதுபோல் நெய்யில் இருக்கும்ல அந்த கொழுப்பு அமிலங்கள், நெய்யினாலே கெட்ட கொழுப்பு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நெய்யில் வந்து நிறைய நல்ல கொழுப்புகள்லாம் இருக்குது. அந்த கொழுப்பு அமிலங்கள் நம்மளோட முடியினுடைய வேர்க்கால்களை வலுவாக்கும். அது மட்டும் இல்லாமல் நெய்யில் இருக்கக்கூடிய விட்டமின் இ, விட்டமின் ஏ இருக்குல்ல, அது நம்ம ஹேரை நல்லா வலுவாக்குறதோடு மட்டும் இல்லாமல் முடி உதிர்வையும் தடுக்குது. அதனால தான் நம்ம நெய்யும் நெல்லிக்காய் பொடியும் யூஸ் பண்ணிக்கிறோம். டேஸ்ட்டுக்காக கற்கண்டு சேர்த்துக்கிறோம். இந்த வீடியோவில் ஹேர் ஃபாலை முற்றிலும் ஸ்டாப் பண்ணி காடு போல் முடியை வளர்க்கக்கூடிய ஒரு லேகியம் எப்படி தயார் பண்ணுறது, அதை எப்படி சாப்பிட்றது, அந்த லேகியத்தில் யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட் மூலியமாக எப்படி நம்மளோட ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகி முடி காடு போல் வளருது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.